இன்றைக்கி சரசம்மா வீட்டு சத்தான சமையல் என்னன்னு பார்த்துடலாங்க. இந்த சமையல்லாம் நான் ஏன் அடிக்கடி கொடுக்குறேன் அப்படின்னா உங்களுக்கும் ஒரு ஐடியா கிடைக்கும், என்ன குழம்புக்கு என்ன பொரியல் பண்ணலாம், இந்த மாதிரி ஒரு சமையல் காம்போ ஐடியா கிடைக்குங்க. அதுக்காக தான் கொடுக்குறேன். வாங்க இன்றைக்கி என்ன சமையல் பார்த்துடலாங்க.
காலை உணவு முடித்த கையோட மதிய உணவு நான் ரெடி பண்ணிடுவேங்க. அந்த மாதிரி தான் எல்லாமே ரெடி பண்ணிட்டேங்க. இப்போ எல்லாமே டேபிளுக்கு வந்துருச்சு. நல்லா சுட சுட சாதம், சுண்டல் சொரக்காய் போட்டு புளிக்குழம்பு பண்ணேங்க. புளிக்குழம்பு பண்ணதால் கொஞ்சம் உப்பு பருப்பு பாசிப்பருப்பு கடைஞ்சிட்டு ரசமும் தக்காளி ரசம் கொஞ்சம் வச்சுட்டேங்க. அப்புறம் குச்சிக்கிழங்கு பொடி மாஸ், கேரட் தயிர் பச்சடிங்க, அப்புறம் சவு சவு கடலைப்பருப்பு போட்டு கூட்டு. இந்த புளிக்குழம்புக்கு காம்போவாக தான் இன்றைக்கி நான் சமையல் பண்ணியிருக்கேங்க. புளிக்குழம்புலாம் பண்ணுற அன்றைக்கி மைல்டாக இந்த மாதிரி கூட்டு இல்லைன்னா பொரியல் வச்சா நல்லாயிருக்குங்க. அதேமாதிரி தான் நான் இன்றைக்கி சவு சவு பருப்பு போட்டு கூட்டு வச்சுருக்கேன். கூடவே உப்பு பருப்பும் வச்சுருக்கேன். இந்த மாதிரி தான் இன்றைக்கி எங்கள் வீட்டு சமையலுங்க. அப்புறம் புளிக்குழம்பு வைக்கிற அன்றைக்கி எப்பயுமே நான் வந்து தக்காளி ரசம் தான் வைப்பேன். பதினோரு மணிக்கு எடுத்துக்கிறதுக்கு இந்த மாதிரி தர்பூசணி ஜூஸும் வச்சாச்சுங்க. கெட்டி தயிர் இருக்குங்க கூடவே. இல்லை நிறைய சாப்பாடு, மனமும் வயிறும் நிரம்பிய விருந்து அப்படின்னு கூட சொல்லலாங்க. ஆமாங்க, எங்கள் வீட்டில் வந்து இந்த மாதிரி அடிக்கடி வாழை இலையில தான் சாப்பிடுவோம். வாழை இலை உடம்புக்கு ரொம்ப நல்லது இல்லைங்களா, மருத்துவ குணம் வாய்ந்தது. அதே மாதிரி இந்த மாதிரி காய்கறிகள் அதிகமாக எடுத்துக்கும் போது சாப்பாடு அளவு நமக்கு ரொம்ப குறைஞ்சிருங்க. ஒரு கையளவு தான் சாப்பிடவே முடியும். அதுவும் இந்த மாதிரி புளிக்குழம்பெல்லாம் பண்ணுற அன்றைக்கி கூடவே நாலு சின்ன வெங்காயம் கடிச்சிட்டு சாப்பிட்ணுங்க. இந்த மாதிரி உப்பு பருப்புக்கு வந்து கொஞ்சம் நெய் போட்டு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைக்கி எங்கள் வீட்டு லஞ்ச் இதுதாங்க. நீங்கள் என்ன பண்ணீங்க கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.